பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நமது மர்சா தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர்கள் சிலத்துர் ரஹம், இரத்த பந்தத்தை ஒட்டி வாழ்வது, சொந்த பந்தத்தோடு இணைந்து வாழக்கூடிய பாடத்தை படித்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொந்த பந்தத்தோடு ஒன்றாக ஒற்றுமையாக சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தமான வாழ்க்கை தந்து சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹ் வாழ வைத்து கிருபை செய்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சிலத்துர் ரஹம், இரத்த பந்தத்தை ஒட்டி வாழ்வது, குடும்ப பந்தத்தை முறித்து வாழ்பவன் அல்லாஹுக்கு மாறு செய் மாறு செய்தவனாவான். குடும்ப பந்தத்தை நிலைநாட்டுவது நமது முக்கியமான கடமையில் பட்டதாகும். அவர்களுக்கு உதவி செய்தல், தேவைகளை பூர்த்தி செய்தல், அவர்களை போய் சந்தித்தல், தபால் அனுப்புதல், போன் பேசுதல், சலாம் சொல்லி அனுப்புதல் போன்றவற்றெல்லாம் குடும்ப பந்தத்தை நிலைநாட்டும் முறையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவன் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டவனாக இருந்தால் அவன் விருந்தினருக்கு மரியாதை செய்து கொள்ளட்டும். ஒருவன் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டவனாக இருந்தால் அவன் குடும்ப பந்தத்தோடு ஒட்டி வாழட்டும். ஒருவன் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டவனாக இருந்தால் அவன் நல்ல விஷயங்களை பேசிக்கொள்ளட்டும் அல்லது மௌனமாக இருந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். குடும்ப பந்தத்தை பேணுவதால் இரணம் அபிவிருத்தியாகும், ஆயுள் நீளமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரணம் விசாலமாக வேண்டும், ஆயுள் நீளமாக வேண்டும் என்று ஒருவன் ஆதரவு உள்ளவனாக இருந்தால் தனது குடும்பத்துடன் இணைந்து ஒற்றுமையாக வாழ்ந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. குடும்பத்துடன் சண்டையிட்டு வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். நூல் முஸ்லிம். நவுது பில்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ உனது பொருத்தத்தை பெற்று மௌத்தாகும் அடியார்களில் ஆக்குவாயாக. நாங்கள் அனைவர்களும் சொந்த பந்தத்தோடு நல்ல முறையில் சண்டையிடாமல் வாழக்கூடிய சந்தோஷமான அல்லாஹ்வுடைய உதவி ரஹமத்துகளை பெறக்கூடிய எங்களுடைய குடும்பங்களை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.